ரகசிய குறியீட்டு முறையில் ALGEBRA என்பது B K H D C Q B என குறித்தால் GEOMETRY என்பது எவ்வாறு குறிக்கலாம்? ஓகே, ஃபர்ஸ்ட் ALGEBRA இருந்து எப்படி கண்டுபிடிக்கணும். ஓகே பாருங்க, B K H D C Q B. Okay, ஏலேருந்து B அப்ப என்ன ஆகுது? ஒன்று கூடுது. அடுத்து எல்லேருந்து கே ஒன்று குறையுது, ஜிலேருந்து ஹெச் ஒன்று கூடுது, இலேருந்து டி ஒன்று குறையுது, பிலேருந்து சி ஒன்று கூடுது, ஆர்லேருந்து கியூ ஒன்று குறையுது, ஏலேருந்து பி ஒன்று கூடுது. ஸோ இப்போ பாருங்க, ஒன்று கூடுது குறையுது, கூடுது குறையுது, கூடுது குறையுது, கூடுது. அப்போ என்ன இது? கூடுது குறையுது அப்படிதான் போகுது. ஃபர்ஸ்ட் வந்து கூடுது, அதை மறந்துடக்கூடாது. ஓகே, அதே மாதிரி இங்கே ஆன்சர் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது? ஒன்று கூட்டணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று கூட தான் செய்யுது. அப்போ ஜி ஹெச், அடுத்து ஒன்று குறைச்சா டி, அடுத்து ஒன்று கூட்டினா பி, அடுத்து ஒன்று குறைச்சோம்னா எல், அடுத்து ஒன்று கூட்டினோம்னா எஃப், அடுத்து ஒன்று குறைச்சோம்னா எஸ், அடுத்து ஒன்று கூட்டினோம்னா எஸ், அடுத்து ஒன்று குறைச்சோம்னா எக்ஸ். ஓகேவா? அப்போ HDPL FSSX எங்க இருக்குன்னு பாருங்க. எஸ்எஸ் வரும்போது இங்க ஒரு இடத்துல. Okay, H D P L F S S X, answer option second.